ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் நிவிஸ் கார்டனில் இன்றைக்கி கொஞ்சம் அறுவடை பண்ண வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, என்ன அறுவடை பண்ணியிருக்கேன் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி பாருங்கள், என்னுடைய கார்டனில் சுண்டக்காய் எடுத்திருக்கேங்க. சுண்டக்காய் வந்துட்டு ஒரு அரை கிலோ கூட வருங்க. இங்கே பாருங்கள், சுண்டக்காய் எடுத்திருக்கேன். அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா காந்தாரி, காந்தாரிலே 5 வகையான காந்தாரி வச்சுருக்கேங்க. இது வந்து லைட் க்ரீன் காந்தாரிங்க, லைட் க்ரீன் காந்தாரி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புதினா கொஞ்சம் எடுத்திருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் டெய்லி ஒரு 4 வெண்டைக்காய்னாலும் கிடச்சி போயிடுதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பொன்னாங்கண்ணிலே வெள்ளை பொன்னாங்கண்ணி கீரை. அடுத்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை எடுத்திருக்கேங்க. இது 2 கீரையும் மிக்ஸ் பண்ணி ஒரு அவியல் பண்ணலாங்கிறதுக்காக எடுத்திருக்கேங்க. இதாங்க இன்னையோட அறுவடை. வெண்டைக்காய் வந்து சாப்பாட்டில் அதிகமாக எடுத்துக்கலாங்க. வெண்டைக்காய்லாம் வந்து ஒரு ஹெல்த்தான ஒரு காயின்னே சொல்லலாங்க வெண்டைக்காய். இதாங்க என்னுடைய அறுவடை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நிவிஸ் கார்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.